மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்றால் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என ஆரணி பாமக வேட்பாளர் கணேஷ்குமார் வலியுறுத்தியுள்ளார். ஆரணி தொகுதி பாமக வேட்பாளர் கணேஷ்குமார் பெரணமல்லூர், சேத்துப்பட்டு ஒன்றியம் ஆகிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவனியாபுரம், நரியம்பாடி, உலகம்பட்டு உள்ளிட்ட நாற்பதற்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளில் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். வாக்கு சேகரிக்க செல்லும் இடமெல்லாம் பாமக வேட்பாளர் கணேஷ்குமாரை பொதுமக்கள், பெண்கள் ஆகியோர் ஆரத்தி எடுத்து சிறப்பாக வரவேற்பு கொடுத்தனர். அப்போது பேசிய அவர், ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மக்களுடைய தேவைகள் என்ன என்பது அறிந்த தனக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். மக்களின் தேவைகளை அறிந்து சிறப்பாக பணியாற்றுவேன் என்று பொதுமக்களிடம் வாக்குறுதி அளித்தார். மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்றால் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் கணேஷ்குமார் கேட்டுக்கொண்டார்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஓடி வந்து நின்று இருக்கிறேன். அந்த உரிமையில உங்ககிட்ட கேட்கறேன். எனக்கு உரிமை இருக்குதானே கேட்கறதுக்கு? உங்களை இருகரம் கூப்பி கேட்பது உங்களுக்கு எந்த விதமாக விஷயமாக இருந்தாலும் முதல்ல ஓடி வந்து நிற்கிறாள் நானாக தான் இருப்பேன் என்பதை உறுதி கூறிக்கொண்டு உங்களுடைய சின்னம் மாம்பழ சின்னம். மாற்றத்துக்கான தலைவர் பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றாதான் நம்மளுடைய வாழ்வாதாரம் வாழ்க்கை மாறும். அதுக்காக நீங்க அனைவரும் ஒருங்கிணைந்து வாக்களிக்க வேண்டிய சின்னம் மாம்பழம் சின்னம்.